ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது ஐர மீன் கிடையாது. ஆனால் ஐர மீன் மாதிரி இருக்கிற ஏன்னா கெண்டை மீனுன்னு நினைக்கிறேன். ஏதோ என்ன மீனுன்னு தெரியல, ஆனால் வாங்கிட்டு வந்தாங்க. சரி, இதை குழம்பு வைக்கல. ஏற்கனவே நான் மார்னிங் வந்து குழம்பெல்லாம் வச்சுட்டேன், வாழைக்காய் குழம்பு. இருந்தாலும் சரி ஒருத்தவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ வந்து இதை நான் க்ளீன் பண்ணி நான் எப்படி குழம்பு வைக்கிறேங்கிற வீடியோ தான் போட போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த மண்டை இருக்குது பாருங்கள். அந்த மண்டையெல்லாம் வந்து எடுத்துட்டு நல்லா உப்பு மஞ்சள் போட்டு நல்லா மண்சட்டி இருக்குது பார்த்தீங்களா, மண்சட்டியில் போட்டு நல்லா அப்படி என்ன சொல்லுவாங்க, நல்லா கைட்டை போட்டு நல்லா விரவி 2-3 தடவை அலசிட்டு அப்புறமேட்டு நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இப்போ நான் இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி குழம்பு வைக்கிறங்கிறத காட்டுறேன். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நம்ம இது வந்து நாட்டுக்கெண்டை வந்து நல்லா நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. எப்படின்னா நல்லா உப்பு போட்டு மண்டையெல்லாம் எடுத்துட்டு உப்பு போட்டு அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி ஒரு 5-6 தடவை நல்லா அலசி வச்சுருக்குறோம். இப்போ வந்து நான் வந்து இது வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நம்ம நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் செஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்து நான் வந்து நல்லா கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போது எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறம் இது எப்படி இந்த குழம்பு நான் என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி வைப்பேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காய்ச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 1/2 ஸ்பூன் கடுகு உளுந்து, அப்புறம் கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டுமே வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு இருக்குது பாருங்கள். பூண்டை வந்து மேத்தோலை மட்டும் எடுத்துகிட்டு நான் 1 2 தட்டி வச்சுருக்கிறேன். இப்போது அதையும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா உரித்து போடணுங்கிற அவசியம் இல்லை. மேலே உள்ள அந்த மேல் தோலை மட்டும் எடுத்துட்டு அந்த பூண்டை வந்து 1 2 தட்டி நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இப்போது இதை வந்து நல்லா இந்த வெந்தயம், கடுகு, பூண்டு எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 2 நல்லா பழுத்த தக்காளி, சின்ன வெங்காயம், மெயினாக இதுக்கு சின்ன வெங்காயம் தாங்க நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கிறேன். இப்போது இதை வந்து நல்லா பாருங்கள், நல்லா கொஞ்சம் கோல்டன் கலரில் வந்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை போட்டாச்சு. இந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். அப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போயே நம்ம 2 பச்சை மிளகாய் பாருங்கள், வெங்காயமும் நல்லா ஒரு கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையை போட்டு லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம வச்சுருக்கிற தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இது நல்லா கொஞ்சம் தக்காளி வந்து நம்மளுக்கு வந்து நல்லா மசியணும். அதனால் கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் மூடி வச்சு அந்த தக்காளி நல்லா மசிஞ்சிரும். மசியட்டும், நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம லேசாக அந்த கரண்டிட்டு மசிச்சோன்னா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிரும். ஏன்னா வந்து கொஞ்ச நேரம் அந்த ஹீட்டில் அப்படியே வெந்தோன்னா தக்காளி வந்து அப்படியே நைஸாக நல்லா அந்த தக்காளியில் உள்ள எசன்ஸ் எல்லாம் அப்படியே இறங்கிரும். இப்போது நல்லா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போது ஒரு சிலர் வந்து புளியை வந்து கரைச்சி ஊற்றுவாங்க. நான் வந்து புளியை கரைச்சி ஊற்ற மாட்டேன். தேங்காய் பிடிக்காதவங்க தேங்காய் ஊற்றாமல் இருந்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் ஊற்றி தான் வைக்க போகிறேன் இந்த நாட்டு கெண்டை குழம்பு. இது வந்து பார்த்திங்கன்னா கம்மா மீன். கம்மா மீன் வந்து எப்பயுமே வந்து கடல் மீனை விட நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. நல்லா தக்காளியோட அந்த ஒரு இதே இல்லாமல் நான் பெருசு பெருசாக தான் கட் பண்ணி போட்டேன், சிறுசாலாம் கட் பண்ணலை. நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா போட்டுக்கலாம். நான் வந்து குழம்பு மசாலா தூள் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இந்த 2 ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட குழம்பு மசாலா தூள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் போட்டு இது பண்ணிக்கலாம். இப்போது இந்த மசாலா வந்து இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா பெரட்டி எடுத்துட்டோம்னா மசாலா வந்து நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மசாலா வந்து நல்லா சுருண்டு தக்காளியோட நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா அந்த மசாலா வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போது இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ½ கேஜி இருக்கும். நான் ½ கேஜிக்கு தகுந்த அளவு தான் நான் தண்ணி எல்லாமே நான் வைக்கிறேன். இப்போ இந்த மசாலா வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு லெட் போட்டு மூடிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு ஊடால பார்த்திங்கன்னா நான் அரைக்கிறதுக்காண்டி கொஞ்சோல தேங்காய், புளியை கொஞ்சம் லேசாக தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நீங்கள் புளி வேணால் கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் கரைச்சி ஊற்றலை, அரைச்சி ஊற்ற போகிறேன். லேசாக கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அப்புறம் சீரகம், இந்த மூணையுமே வந்து நம்ம மிக்சியில் நல்லா ஸ்பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம மசாலா வந்து நல்லா கொதிச்சு பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சுட்டு வந்தோம் இல்லையா, தேங்காய், சீரகம், அப்புறம் கொஞ்சம் புளி, இந்த பேஸ்ட்டை நம்ம போட்டுக்கலாம். நான் அதோட தண்ணியெலாம் இருந்துச்சு, அதோட தண்ணியெல்லாம் சேர்த்து நான் போட்டுக்கிறேன். தண்ணியெல்லாம் ஊற்றி நம்ம நல்லா அலசி ஊற்றிக்கலாம். ஒரு சிலர் வந்து புளி வந்து கரைச்சி ஊற்றுவாங்க. நம்ம கரைச்சி ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம், இல்லை இப்படி தேங்காய் கூட வந்து அரைச்சி ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம நல்லா ஊற்றியாச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு சரியான்னு பார்த்துக்கோங்க. நான் போட்ட உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போது இது லேசாக ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மீனை போட்டுக்கலாம். பொதுவாக வந்து இந்த நாட்டுக்கெண்டை பார்த்திங்கன்னா சளி, இருமல் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆனால் என்ன, கொஞ்சம் நம்ம அந்த மண்டையெல்லாம் கிள்ளி போட்டு அப்புறம் உப்பு போட்டு நல்லா ஒரு 2-3 பெரட்டு பெரட்டி அப்புறம் மஞ்சளில் போட்டு நல்லா அலசி எடுக்க கொஞ்சம் வேலைப்பாடுகள் வந்து ஜாஸ்தி. ஆனால் வந்து ரொம்ப நல்லது. குழம்பு வச்சாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சளிக்கு, இருமலுக்கு எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு ஒரு குழம்புன்னு சொல்லலாம். அதனால் இந்த மாதிரி ஒரு மீன் கிடச்சா விட்டுறாதீங்க. எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே கிடச்சிது. அப்போ தான் பிடிச்சிட்டு வந்தாங்க. பிடிச்சிட்டு வந்து கொஞ்சம் 1-2 மீன் குட்டி குட்டி மீன்லாம் கொஞ்சம் உயிரோடு இருக்கு, குட்டி குட்டியாக உயிரோடு இருந்தது. நான் அப்படியே வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இது வந்து இந்த இது நல்லா ஒரு கொதி கொதி வந்த உடனே நம்ம இந்த மீனை போட்டு 2 and 3 மினிட்ஸில் வந்து நம்ம குழம்பை இறக்கி வச்சுட்டு மல்லி இலை தூவிட்டோம் அப்படின்னா நம்மளோட பக்காவான என்னோடய ஸ்டைலில் நாட்டுக்கெண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இப்போ இது கொதிக்கட்டும். நம்ம கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வாங்க பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போது நம்ம இதில் இருக்கிற மீனை போட்டுடலாம். அவ்வளோதான். இந்த மீன் வந்து ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். சின்ன மீன் தான், நம்மளுக்கு சீக்கிரமே வந்து குழம்புல வந்து வெந்துடும். அப்படியேவும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம ஒரு லெட் போட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். குழம்பு நல்லா வந்த உடனே நம்ம வந்து லேசாக மல்லி இலை தூவி, மல்லி லேசாக தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி நம்ம மேலே தூவிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்மளோட பக்காவான குழம்பு ரெடி ஆயிரும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எடுத்து பார்க்கலாம். ஓ, ஆவியில் வந்து கேமரா வந்து இதாயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து அழகாக வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம அந்த வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். லேசாக அந்த மல்லி இலையை தூவிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்மளோட மீன் குழம்பு ரெடி. பாருங்கள், மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னோடய ஸ்டைலில் இந்த மீன் குழம்பு வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி மீன் குழம்பு வைப்பீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். jayshini channel subscribe பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. Okay friends, okay bye.